Sri Maha Periyava திருவடிகள் சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மளுடைய maha periyava துணை சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றி. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானின் வழிபாட்டுக்கு உரிய மிக உகந்த நல்ல நாள் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமானை நம்ம வழிபட்டாலே போதுங்க, தொடர்ந்து எல்லா ஒட்டுமொத்த தெய்வங்களையும் தேவாதி தேவர்களையும் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரக தோஷங்களும் விலகும், வறுமை விலகும், நோய் தீரும், ஞானம் கிடைக்கும், வெற்றி மேலே வெற்றிகள் குவியும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு மனிதனுக்கு வாழ்நாளில் என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே விநாயகர் பெருமானை வழிபடுறது மூலியமாகவே நம்ம அடையலாம். அதுலேயும் இந்த விநாயகர் சதுர்த்தி நாள் அன்னைக்கு ஒருத்தர் முழுமையாக விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா சகல விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். விரதம் இருக்க முடியலைன்னாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போய் அவருக்கு ஒரே ஒரு தீபமாவது ஏற்றி வச்சு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வர்றது அப்படின்றது ரொம்பவே விசேஷமானதாக இருக்கும். கோவிலுக்கு போக முடியலன்றவங்க கூட வீட்டில் விநாயகர் சிலைக்கு நீங்கள் அருகம்புல் சாற்றி மனசார வழிபட்டாலே போதுங்க. இந்த நாளில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நடக்க வேண்டிய ஏதாவது ஒரு விஷயம், தேவையான ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் பச்சை கலர் பேனா எடுத்துக்கோங்க. அப்படி கிடைக்காத பட்சத்தில் ப்ளூ கலரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பச்சை கலர் பேனாவால் பிள்ளையார் சுழி போடுங்க. அதுக்கு பக்கத்தில் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை எழுதுங்க. திரும்ப அடுத்த முறையும் பிள்ளையார் சுழி, உங்களுடைய வேண்டுதல், இதே மாதிரி அந்த பேஜ் முழுக்க இருபத்தி ஓரு முறை நீங்கள் எழுதுங்க. இந்த பேப்பரை நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய அந்த விநாயகர் பெருமானினுடைய சிலைக்கு பாதத்தில் வச்சுடுங்க. அந்த பேப்பர் நீங்கள் பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாவும் கூட அந்த பூஜை அறையிலேயே தாராளமாக இருந்துகிட்டே இருக்கலாம். உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக சீக்கிரமாக நிறைவேறும். நிறைவேறினதுக்கு அப்புறமா அந்த பேப்பரை எடுத்து நீங்கள் விநாயகர் பெருமான் உண்டியலில் போட்டுட்டு வந்துடுங்க. இது ரொம்ப ரொம்ப சூட்சமமான தாந்திரிக பரிகாரம். இன்னைக்கு செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக பலன் கொடுக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.